நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அருமையான தலைப்பு. சரராசியில் புதன் இருந்தால் அரசு உத்தியோகம் நிச்சயம் உண்டு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை. அந்த கலை எல்லோருக்கும் எளிதில் கைவசமாவதில்லை. சிலருக்கு மட்டும் மிக அற்புதமாக கைவசமாகிறது. ஒரு மனிதன் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் அனுபவம் மிகுந்த ஜோதிடம் ஆலோசனை பெற்று தன் வாழ்க்கை பயணத்தை மேற்கொண்டால் வாழ்க்கை மிக சிறப்பாகவும் இருக்கும், உயர்வாகவும் இருக்கும். ஒரு ஜாதகன் இந்த புவியில் பிறக்கும்போது அவன் என்ன கர்மாவை அணி அணிவிக்க பிறந்திருக்கிறானோ அதற்குரிய கிரகங்கள் தான் அவன் ஜாதகத்தில் அமைந்திருக்கும். கிரகங்கள் வந்து பலமாக இருந்தாலும் நல்ல இடங்களில் அமர்ந்திருக்கணும். அப்போ தான் அந்த கிரகங்களால் அந்த ஜாதகன் நன்மையோ சுகத்தையோ யோகத்தையோ வெற்றியோ முழுமையாக அனுபவிக்க முடியும். என்னிடம் பலன் கேட்கும் வாடிக்கையாளர்கள் நிறைய உண்டு. நீண்ட நாட்களாய் நீண்ட வருடங்களாய் பார்த்து கொண்டிருப்பதால் நிறைய வாடிக்கையாளர் உண்டு. எனது வாடிக்கையாளருடைய வாழ்க்கையின் சம்பவங்களை அசை போட்டால் ஏகப்பட்ட அனுபவங்கள், ஏகப்பட்ட சம்பவங்களில் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஸ்க்ரீனில் பாருங்கள், ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி நாலு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எட்டு ஐம்பத்தெட்டு பிஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே.
இது ஒரு ஆண் ஜாதகம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம், பாதம் வந்து மூன்றாம் பாதம், ராசி வந்து தனுசு ராசி, லக்கணமும் தனுசு லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் எட்டில் குரு பகவான் மகரத்தில், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் மீனத்தில் சனி பகவானும் கேதுவும், லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் புதன், லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு பத்தாம் எட்டில் ராகு. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, அம்சக்கட்டம் மூல நாலாம் பாதத்தில் லக்கணம், அம்சத்தில் வந்து கடக லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் கேது, சிம்மத்தில் புதன், கன்னியில் குரு பகவான், தனுசில் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான் ராகு, மீனத்தில் சூரியன், மிதுனத்தில் சந்திரன். ஜாதகம் பிறக்கும்போது கேதுசை வந்து இரண்டு வருஷம் எட்டு மாதத்துக்கு பிறந்திருக்கு. சுக்கரச இருபது முடிஞ்சு இப்போ சூரியசை நடந்துட்டு. இந்த ஜாதக தந்தை இவங்க அப்பா என்னிடம் முப்பது வருடங்கள் ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார். முப்பது வருடங்களாக. முதல்ல பெண் குழந்தை அவருக்கு பிறகு அந்த குழந்தை ஜாதகத்தை கணிச்சு பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு அடுத்ததும் பெண் குழந்தை பிறக்கும், மூன்றாவது தான் ஆண் குழந்தை பிறக்கும்னு சொன்னோம். அதே போல் முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு, இரண்டு வருடம் கழித்து மீண்டும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு மூன்றாவது தான் இந்த ஜாதகர், இந்த ஆண் குழந்தை மூன்றாவது குழந்தை. இந்த ஜாதகருக்கு இன்றைக்கு வயசு இருபத்தேழு வயசு பூர்த்தி ஆயிடுச்சு. திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு சொன்ன பலன் வந்து இந்த ஜாதகம் குழந்தை பிறந்தவுடனே சொன்ன முதல் வாசகமே யோகமான ஜாதகம். ஒரு பாடல் சொல்கிறேன் பாருங்கள், அந்த பாடல் படி உங்கள் ஜாதகம் அமைஞ்சிருக்கு, அதன்படி தான் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொன்னோம். வல்லவன் ஐந்தாமாதி வரும் நிலமகன் என்றால் செல்வமும் பூர்வபேதம் சிறந்த கட்டிடம் ஈனமாகும், இல்லைகான் புத்திர சோகம் இருவென்னும் ஏகவானாம், சொல்லுவது அம்மானவர்க்கம் சுகமெல்லாம் அற்பமாகும் என்பது பாடல். இந்த பாடல் வந்து நந்தி பாக்கியம் என்ற நூலில் இருக்குது. அற்புதமான பாடல், நான்கு வரி பாடல், நான்கும் நடந்திருக்கிறது. வல்லவன் ஐந்தாமாதி வரும் நிலமகன் என்றால் செல்வமும் பூர்வ பேதம் சிறந்த கட்டிடம் ஈனமாகும், இல்லைகான் புத்திர சோகம் இருவென்னும் ஏகவானாம், சொல்லுவது அம்மானவர்க்கும் சுகமெல்லாம் அற்பமாகும் என்பது நான்கு வரி பாட்டு. இந்த ஜாதகன் இருவென்னும் ஏகவானாம், ரெண்டு பொண்ணுக்கு அப்புறம் மூணாவது பையன் பிறந்திருக்கிறான். ஒன்று பையன் பிறந்ததுக்கப்புறம் வீட்டை இடித்து புதுசாக கட்டிக்கிட்டாங்க. சிறந்த கட்டிடம் ஈனமாகும்.
சொல்லுவது அம்மானவருக்கும் சுகமெல்லாம் அற்பமாகும். தாய்மாமன் யோகம். எங்கள் அம்மா ஒரே பொண்ணு தான். ஜாதகர் பாருங்கள், ஒரே பாடலில் மூன்றாவது குழந்தை, ரெண்டு சகோதரி இருக்கணும், பழைய வீட்டை இடித்து கட்டிக்கணும், அடுத்தபடியாக தாய்மாமன் இருக்கக்கூடாது. அற்புதமான பாடல். உங்களுக்கு நந்தி பாக்கிங்கிற நூல் இருந்தால் எடுத்து பாருங்கள், அந்த நூலில் இந்த பாட்டு இருக்குது. அற்புதமான பாடல். ஜாதகர் சொன்ன வாசகம், அதே வீட்டை இடித்து கட்டிட்டாங்க, பையன் பி முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு பாடல் சொன்னோம். உங்கள் இந்த பாடல்படி உங்கள் ஜாதகத்தில் பையனுக்கு அரசு உத்தியம் கிடைக்கும்னு சொன்னோம். இப்போ அரசு பணியில் இருக்கார். அரசு பணியில் காவல்துறையில் பதவி உயர்ந்த உயர்ந்த பதவியில் இருக்கார். அது சொல்லாங்க பாரு, பாருங்க, அருமையான பாட்டு. இது ஒரு பாடல் தான், நாலு வரி பாட்டு தான். அதாவது மங்களனுக்கு நாலு ஐந்து ஒன்பது பத்தில் மன்னவன் மாலவன் திண்ணமாய் இருந்திடில் உயர்ந்த யோகன் கனவிலும் மறவா தீரன் முன்னவர் செய்த தவத்தின் பயனால் சீமானாகி அரசாழ்வான். அருமையான பாடல். மெயின் அந்த பாடல் சொல்கிற பாருங்க, அற்புதம். மங்களனுக்கு நாலு ஐந்து ஒன்பது பத்தில் மன்னவன் மாலவன் திண்ணமாய் இருந்திடில் உயர்ந்த யோகன், யோகக்காரன், உயர்ந்த யோகன் கனவிலும் மறவா தீரன், வீரனா இருப்பான். முன்னவர் முன்னவர் செய்த தவத்தின் பயனாய் சீமானாகி அரசாழ்வான். அற்புதமான பாடல். பாடல் பெற்ற நூல் நவரச சுருதிகள நூல் இருந்தால் எடுத்து பாருங்க. இந்த பாடலை சொல்லி தான் இந்த ஜாதகம் அரசு உத்தியோகத்துக்கு போவான், கலந்துக்க சொல்லுன்னு சொல்லி இன்று கலந்து இன்னைக்கு சீருடை பணியில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கார். அது மட்டுமா, அரசு உத்தியோகத்துக்கு அடியின் அடிக்கடி சொல்லுவார் வாசக சு அருமையான ஒரு கருத்து விதியில் இருக்குது. லக்கணம் எதுவாக இருந்தாலும் லக்கணத்திற்கு மூன்று ஆறு ஒன்பது பத்து பதினொன்றில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகன் அரசு பணி புரிவான் என்பது ஒரு அற்புதமான ஜோதிட விதி இருக்கிறது. அது அடியின் பல முறை சொல்லியிருக்கிறேன், ஆயிரக்கணக்கானவர் சொல்லி நடந்திருக்கிறது. முருகபெருமானுக்கு ரோஜா மாலை வாங்கி போட்டு ஜெயிச்சிருக்கிறோம். அது அந்த அடிப்படையில் இவருக்கு வந்து இந்த பாடல் சொல்ல பாருங்க. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய், மங்கள்னா செவ்வாய், செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ அவருக்கு நாலாம் வீட்டிலோ ஐந்தாம் வீட்டிலோ ஒன்பதாம் வீட்டிலோ பத்திலேயோ புதன் இருக்க வேண்டும். குரு பகவான் பலமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துட்டா அந்த ஜாதகனுக்கு அரசு உத்தியோகம் வந்துடும். அதுலேயும் இந்த புதன் இருக்கிறது சரராசியாக இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். செவ்வாய்க்கு நாலு அஞ்சு ஒன்பது பத்தாம் இடங்களில் புதன் இருந்து அந்த புதன் சராசி, அதாவது சராசி என்றால் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசிகளில் புதன் இருந்து எந்த பாவரும் தொடர்பு இல்லாமல் தனித்திருந்து இருந்துட்டால் அந்த ஜாதனுக்கு அரசு நிச்சயம் உண்டு என்பது பாடல்.
சரமாக இருக்கணும், புதன் தனியாக இருக்கணும், செவ்வாய்க்கு நாலஞ்சு நாலு ஐந்து ஒன்பது பத்தாக இருக்கணும். இப்படி ஒரு ஜாதகம் அமைஞ்சிட்டா அந்த ஜாதகம் எழுதியே கொடுத்துடலாம், கவர்மெண்ட் ஜாப் உறுதியாக உண்டுன்னு சொல்கிறேன். அது மாதிரி அமைப்பு உண்டு. ஏன்னா பாடல்கள் வந்து எப்பவும் பொய்ப்பதில்லை. என்னை பொறுத்தவரை நிறைய அனுபவத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாடல் அருமையாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஜாதகருக்கு இவருடைய எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்கா மட்டும் இருக்காங்க, அன்னை இல்லை. அதுக்கு ஒரு பாடல் இருக்குது. காரணமாக பதினொன்று குடையோன் காணுமிடம் பழங்குறைந்து. ஒரு ஜாதத்தில் பதினோராம் எட்டு யாராக இருந்தாலும் சூரியனை கூடி ஆறு எட்டு பழம் மறைஞ்சிட்டா அவங்களுக்கு முன்னாடி அண்ணன் இருக்க மாட்டாங்க, இருந்தால் ஜெயிக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. யாருக்கு பாருங்கள், பிறக்கும்போது கேதிசை, அதுக்கப்புறம் சுக்கரசன் வந்து இப்போ சூரியன் ஓடிக்கிட்டு இருக்குது. பதினோராவது என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் எங்கே இருக்கிறாரு? ஆறில் இருக்கார். யாரோ கூடியிருக்காரு? சூரியனு கூடியிருக்கார். அப்போ ஜாருக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி பலம் குறைந்து சூரியனை கூடினால் உடம்பரப்பு இல்லை. ரெண்டு அக்கா மட்டும் இருக்காங்க. ரெண்டு அக்காளுக்கு திருமணம் முடிச்சாச்சு, ரெண்டு பேருக்கு குழந்தை இருக்குது, சிறப்பாக இருக்காங்க. இவருக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதில் இருக்கிறனால ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் சிறப்பு. ஜாதகம் பிறந்ததுக்கப்புறம் தந்தை வந்து காளிமனை, கட்டடங்கள், விவசாய பூமி, அரசியல் பதவி, இது மாதிரி எல்லா விதத்துலையும் தகுதியோடையும் புகழோடையும் சிறப்போடு இருக்கார். அது காரணம்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் வந்து ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் வீடு கொடுத்தவர் பலமாக இருந்துட்டா, தன் வீட்டுக்கு பல பத்திர திக்கா இருந்தால் அப்பா வந்து வளர்ச்சி அடைவார் என்பது பாடல். இவர் அரசு பணிக்கு போனதில் காவல்துறை போனது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, முக்கியமாக எந்த ஒரு ஜாதத்திலுமே லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி ஆரோன் சாரம் பெற்று ஆரோன் ஆட்சி பெற்றால் அவங்க சீருடை பணிக்கு போகிறதுக்கு உரிய வாய்ப்பு இருக்குது. மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள், லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சரராசியில் அமர்ந்து அவர் ஆரோன் சாரம் வாங்கி அந்த ஆறாமதி ஆறில் வலுவெற்று வலுப்பெற்று விட்டால் அந்த ஜாதகன் சீருடை பணி புரிவதற்கு தகுதி பெற்றவன். இதில் பாருங்களேன், பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் புதன். அவர் சரத்தில் இருக்கார், மேசத்தில் இருக்கார். அவர் நிற்கிற சாரமும் பரணி சாரம். பரணி என்பது லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி. சுக்கிரன் ஆறிலேயே ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ நீண்ட நாள் பணிபுரியக்கூடிய சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல பத்தாம் அதிபதி சாரம் கொடுத்துரு ஆட்சி பெற்றதுனால ஜாதகருக்கு நிரந்தரமான நிலையான பலமான ஜீவனம் அமைவதற்கு ஆதாரமாக இருந்து விடுகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகத்தை பொறுத்தளவு அருமையான கிரகம். இப்போ லக்னாதிபதியும் இரண்டாமதி பரிவர்த்தனை டிகிரி கொடுத்துருக்கு, பட்ட படிப்பில் பி முடிச்சிருக்கார். இரண்டாம் அதிபதியும் லக்னாதிபதி பரிவர்த்தனை பெற்றால் கல்வியில் சிறந்து விளங்குவார். அது அமைப்பு அப்படி இருக்குது. ஒன்பதுல செவ்வாய் பஞ்சமாதிபதி பாக்கியத்தில் இருந்தால் ஜாதகம் தந்தை வந்து பிறந்து, இந்த ஜாதகம் பிறந்த பிறகு தந்தை சொத்துக்கள் தேடுவார். இது அற்புதமாக விதிங்க. ஐந்தாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல வந்தாலும் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் ஜாதகருக்கு ஒரு அந்த ஜாதகம் பிறந்த பிறகு தந்தை வந்து செல்வங்களை தேடுவார், சம்பாதிப்பார், சேமித்து வைத்திருப்பார். அதே மாதிரி தன்னுடைய இந்த ஜாதக திருமண வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, அதாவது நல்லா படித்த அழகுள்ள அருமையான பொண்ணு ஜாதகம் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைஞ்சு திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துட்டால் அந்த காலகட்டத்தில் ஜாதகம் வந்து ஒரு மேன்மையான பலனை அடைவான் என்பது நிச்சயமான உண்மை. அதுவும் குறிப்பாக சரராசியில் புதன் அமர்ந்து அந்த புதன் வந்து தனித்து நிருந்து அந்த புதன் செவ்வாய் என்ற வீட்டுக்கு நான்கு ஐந்து ஒன்பது பத்தானமாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அரசு பணிக்கு நிச்சயம் வாய்ப்புண்டு என்பது முக்கியமான கருத்து என்று கூறி மீண்டும் அடுத்தவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.